இந்த வாரம் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆகிறது ரம்யா அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. செகண்ட் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரான்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. போன வாரம் தான் பிரஜனை வெளியே அமிச்சாங்க. இப்போ இந்த வாரம் சாண்ட்ராவை அனுப்புறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ரம்யா எவிக்ட் ஆகுறதுலையும் கொஞ்சம் ஷாக் இருக்கு. ஏன்னா இவங்களாம் மூணாவது வாரம் நாலாவது வாரத்துல எவிக்ட் ஆக வேண்டியவங்க. இவ்வளோ நாள் டிராவல் பண்ணி வந்ததே பெரிய விஷயம் தான். பட் சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் உள்ளே வந்தாங்க. ஸ்டார்டிங்கில் கேம் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க, நல்லா விளையாண்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கேம் அந்த அளவுக்கு சரியாக ஈடுபாடாக விளையாடலை. அன்பு கேங்கை ஒழிக்கிறதா என்னோட லட்சியம் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே வந்தாங்க. ஆனால் இவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்களே ஒரு கேங் ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் திவ்யா அண்ட் பிரஜனை சேர்த்து வச்சு இவங்களே ஒரு கற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜனை வெளியே போனதுக்கு திவ்யா தான் காரணம்னு அவங்க கூட பெரிய சண்டைலாம் போட்டாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்சிருக்காது. ஏற்கனவே அவங்க எமோஷன் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக காட்டிட்டு இருக்கிறதால நடிப்பு அரக்கின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க வெளியே. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் நடந்துக்கிட்டாங்க. அண்ட் உள்ள இருக்க நிறைய பேர் மேல வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. செகண்ட் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரான்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு தெரியல. ஆனால் சோஷியல் மீடியா ஃபுல்லாக சாண்ட்ரா தான் எவிக்ட் ஆகிறாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் போதும், செகண்ட் எவிக்ஷன் யாருன்னு 100% கன்ஃபார்மாவே சொல்லலாம்.